இனிய காலை வணக்கம்.
ஆதௌ துவாதஸ்யாம் வாசரக வாசரஸ்து வாசரக வாசரஸ்து வாசரக வாசரஸ்து சௌமியவாசர யுக்தாயாம் மூலா நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரணானாம் ஏவம் குண விசேஷேனஸ்ய வசிஷ்டானாம் அஸ்யாம் புண்ணியதிதௌ மம மாதுகு வருஷாப்தேஜஸ்ய ஸ்ராத்தகாலஸ்யே இதம் ஆதௌ இதம் யஜ்ஞோபவீத தாரணஞ்சஸ்ய அத்ய கரிஷ்யே நமः.
என் மாப்பிள்ளை இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவோட அக்காவோட திதி நாள். என்னுடைய என்னை வளர்த்த என்னுடைய தாய், எங்கள் அம்மாவோட சொந்த அக்கா, குடும்பத்தில் பெரியவங்க இவங்க தான். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இறந்துட்டாங்க.
ஆதௌ யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதி புரஸ்தாது ஆயுஷ்ய அத்திஜ பிரதிமுஞ்ச சுப்ரம் இதம் ஆதௌ யஜ்ஞோபவீத தாரணஞ்ச அர்த்திய கரிஷ்யே.
ஆக்சுவலாக இது முப்பத்தி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. முப்பத்தி ஒரு மட்டும் ஆரம்பிக்குது. இன்னைக்கு திதி கொண்டாடுறோம். எங்களுடைய சம்பிரதாயத்தில் பூணூல் போடுவோம்.
வலது கையை நேராக வச்சுக்கோங்க, இடது கை கீழாக வச்சுக்கோங்க. யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதி புரஸ்தாது ஆயுஷ்ய அத்திஜ பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீததாரணம் கரிஷ்யே. தலையை உள்ள விடுங்கோ, வலது கையை உள்ள விடுங்கோ. பழைய பூனெல்லாம் இல்லையே. வீட்டில் சாப்பிடுங்கோ. அச்சுதாய நமஹ சாப்பிடுங்கோ, அனந்தாய நமஹ சாப்பிடுங்கோ, கோவிந்தாய நமஹ. கையை அலம்பிக்கணும். புனஃசுத்தோதகம் கையை அலம்பிக்கோ, கையை அலம்பிக்கோ. வீட்டில் சாப்பிடுங்கோ. அச்சுதாய சாப்பிடுங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கையை அலம்பிக்குங்க. புனஃசுத்தோதகம் உனக்கு அப்புறம் தானே கொடுங்க. அப்புறமேல பழைய பூனல் இல்லையே. கை மோதிர விரல் காமிங்கோ, அப்படியே போட்டுக்கோ.
முதல்ல
புனஃபவித்ர பங்குதாரண் நமஹ.
அதாவது
ஆதோ யுகம் தர்பாம் தாரய தாரயே.
சொந்த அம்மாவோட அக்கா.
காலுக்கடியில் அப்படியே இருக்கட்டும், காலுக்கடியில் அப்படியே வச்சுக்கணும்.
எங்கே ரவிஸ்தபா எங்கே போயிட்டாரு?
இப்படி இப்படி முன்னாடி இப்படி ஆ அப்படியே வச்சுக்கணும். ஆ கை மோதிர விரல் காமிங்க. அப்படியே ரெண்டா மடக்கிற மாதிரி பிடிச்சிக்கணும். கை மோதிர விரல்ல ரெண்டா மடக்கிற மாதிரி பிடிச்சிக்கணும். ஆ வெரி குட். அக்ஷதை கையில் வச்சுக்கணும்.
சித்தப்பா, ரவிஸ்தபா கொடுங்க, கோச்சிங் போயிட்டாரா?
வலது கையில் வச்சுக்கணும், வலது கையில் வச்சுக்கணும். அப்படியே வச்சுக்கணும். நமஸ்காரம் பண்ணுங்கோ. ததேவ லக்னம் சுகிரம் ததேவஸ்ய சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்ய ஸ்மரத வக்ராத்யா பாரிசத்யா பரசதகம் விகனம் விகிரந்தி சததம் விஸ்வக்ஷேமம் சமாஸ்ரயே. ஹரி ஓம் தத் ஹரி tirugovindaa கோவிந்த கோவிந்த கோவிந்த.
சித்தப்பா
அஸ்ய ஸ்ரீ பகவதஸ்ய மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞः பிரவர்த்த மானஸ்யே அத்ய பிரம்மணகா துதிய பராப்தே சேது பரா கல்பே வைவ ஸ்வத மன்வன் ததே அஷ்டா भृगुं सती तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः लक्ष्मी पारुषे गन्ध कारण्य सहाब्दे आत्मन् वर्तमानस्य व्यवहारिज्ञान प्रभवादि शक्याः संवत्सराणां मध्ये विश्वा वसुनाम संवत्सरे दर्शनायनि ईश्वरतु कटकमासे शुक्लपक्षे द्वादश्या वाचरक
இவர் எங்கள் சித்தப்பா, எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காரு. இவர் என்னோட சித்தப்பா, இவரும் எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காரர். இவர் வந்து சித்தராயிட்டார். ஈஸ்வரன் நல்லா பேச உள்ள பேசுறா, இங்கே உட்காரு, அங்கிட்டு உட்காரு.
வேணாம் வேணாம்,
वाचरस्तु सौम्यवासर युक्तायां मूला नक्षत्र युक्तायां विष्णुयोग विष्णुकरण शुभयोग शुभकरणानां एवं गुण विशेषेणस्य वसिष्ठानाम् अस्यां पुण्यतिथौ मम मातुः श्राद्धकालस्य अस्मत् गोत्राणां गोत्रोद्भवस्य मम मातुः
அங்கே தான் உட்காரணும். நம்ம அங்கே உட்காரக்கூடாது. பவர் வந்துடும், பவர் வந்துடும். ம், பவர் ஆஃப் கிங்.
சாக்லேட்லாம் கம்மியாக இருக்குது.
इन्द्राणिब्रह्मानामधेयस्य मातुः श्राद्धकालस्य वैश्यकर्माङ्गदेवस्य மறைக்கிட்ட தர்மம் கீழே விட்டுருவோம். மறைக்கிட்ட தர்மம் கீழே விட்டுருவோம். ஆதோ இதம் விஸ்வக்ஷேனாராதனம் கரிஷ்யே. அப்படியே உட்கார்ந்து போதும்.
தூக்கணாப்புல விட மேலே.
இதம் விஸ்வக்ஷேனாய
ஆ, அப்படிதான்.
ஆதோ விஸ்வக்ஷேனாய நமः. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः.
ஏய் இங்கே குடுறா மாப்பிள்ள, இங்கே விட்றா, ஊட்டுறா மாப்பிள்ள, இங்கே ஊட்டுறா.
ஓம் வரதாய நமः. ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கணாதுருட்சாய நமः. ஓம் தூமகேதவாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः.
உட்காந்து
ஓம் கௌரிபுத்ராய நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் அக்னாய நமः. ஓம் உதே நமः.
இது நானே பார்த்து தரேன், நானே பார்த்து தரேன்.
ஓம் தாட்சாய நமः.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓம் அத்யக்ஷாய நமः. ஓம் துதப்ரியாய நமः. ஓம் அக்னிவர்ணச்சுதே நமः. ஓம் கிரகீபிரதாய நமः. ஓம் வாரிப்பிரதாய நமः. சர்வதயாய நமः. மகாகணபதிம் விஸ்வக்ஷேணாவாகயாமி. சதம் வைங்க. திவ்யபரிமளஸ்ய கந்தம் சமர்ப்பயாமி. குங்குமத்துப்பச்சிருவ ஹரித்ரா குணஸ்யாமி சமர்ப்பயாமி. அர்த்தே திவ்யபரிமள கந்தம் சமர்ப்பயாமி. குங்குமத்துப்பச்சிருவ ஹரித்ரா குணஸ்யாமி சமர்ப்பயாமி. மகாகணபதே நமः. ரக்தஸ்தாः ஈவத்சரீவத்வாஹாயாமி. மகாகணபதே நமஸ்ய ரக்தஸ்தாः கந்தம் சமர்ப்பயாமி. விஸ்வக்ஷேணாய நமः.
ஸ்ரீராம் விளக்கில் என்ன ஊற்று, விளக்கில் என்ன ஊற்றுப்பா?
மகாகணபதே நமஸ்ய அர்த்ராகுணம் சமர்ப்பயாமி. மகாகணபதே நமः.
கருணாவகங்காசம் சத்யவாக்கியசமன்விதோ விஷ்வக்ஷேமகதானக்ரம் லப்யயஞ்சம் கஜம் பஜே விஷாலாட்சம் சதுர்வாகும் சங்குச்சக்ரகதாதனோः சர்வவிக்னவிநாசாய விஸ்வக்ஷேமமுபாஸ்வமே. ஏகதந்தம் மகாகாயம் தப்தகாஞ்சனசன்னிவம் லம்போதரம் விஷாலாட்சம் வந்தேகம் கணநாயகம். சித்திரரத்னநகச்சக்ராங்கம் சித்திரமாலாவிபூஷிதம் நாகரூபதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். கஜரத்னம் துரஸ்யேஷ்டகர்ணஜாமரபூஷிதம் பாசாங்குசதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். ஆதோ மகாகணபதே நமः. பிரார்த்தனாம் அக்ஷயாம் சமர்ப்பயாமி. ததேவ லக்ஷ்மம் விதனம் ததேவாः தாராபலம் சந்திரபலம் ச வித்யாபலம் ததேவபலம் பரிகரிஷ்யாமி நமः. ஆரோக்கியஸ்ய மாதும் சிரார்த்தகாலஸ்ய கிருதசுத்தியர்த்தம் ஆத்மசுத்தியர்த்தம் சரீரகுபாண்டவசுத்தியர்த்தம் விஜானகவானஸ்ய ஆதௌ இதம் வருணாய நமः. கலசத்துக்கு ரெண்டு முறை
ஆமாம்மா, ஆ மச்சான்,
நமः தக்ஷிணாய நமः சீதாராமாभ्यो நமः.
ஆ தலைவரா, வாங்க தலைவரா.
தீர்த்தராஜாய நமः. இந்திராய நமः. அக்னயே நமः. யமாய நமः. மృణ்யே நமः. வருணாய நமः. வாயவே நமः. குபேராய நமः.
என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே அற்புதமான Kailai K Govinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூப்பரான அற்புதமான விஷயம். நான் ஏன் உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து காமிச்சேன், வீடியோ போட்டேன் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு எல்லாமே அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான் உறவு இல்லாமல் நம்ம வாழ்கிறோம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வாழ்கிற வாழ்க்கை தான் வாழ்க்கை. இப்போ எங்கள் குடும்பம் வந்து பார்த்தா எங்கள் அம்மாவோட அம்மா பெரியவங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு, மூத்த பொண்ணு. அந்த அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாள். அதாவது முப்பத்தி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு ஆக்சுவலாக.
என்னை தூக்கி வளர்த்தவங்க. நான் அவங்களுக்காக வேலை செஞ்சு காலத்தில் எனக்கு சோறு போடுவாங்க. டெய்லியும் போய் மாடை குளிப்பாட்டுவேன், துணியை துவைப்பேன், இந்த மாதிரி வேலை தான் பார்ப்பேன் அவங்களுக்கு. அவங்க பெரிய பரம்பரை பணக்காரங்க. வீட்டில் பொண்ணுக்கு எடுத்துட்டாங்க. இப்போ அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான்னு சொல்கிற விஷயங்களில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எங்களுடைய சித்தப்பா இருக்கார், எங்கள் சித்தி வந்திருக்காங்க, ரெண்டு மூணு சித்தி வந்திருக்காங்க, மூணு அக்கா வந்துட்டாங்க, பொண்ணுங்கள்லாம் வந்துருச்சு, பேரன் பேத்தி அப்படின்னு குடும்பம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அந்த விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. இந்த சொத்து பிரச்சனைக்காக அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறது, அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை போட்டுக்கிறது, ஒரு அப்பா அம்மா தன்னுடைய பெத்த அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்கல அப்படின்னா ஒரு பெரிய விஷயமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தவறான விஷயம். நம்ம செல்ல சொல்கிற விஷயங்களில் சின்ன சின்ன விஷயந்தான். நம்ம அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான் உறவோடு வாழும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும். பணம் மட்டும்தான் வாழ்க்கையா, இல்லை பணத்தை தாண்டி வேறு ஏதாவது விஷயம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இருக்குது. இப்போ பணத்தை தாண்டி வேறு விஷயமும் நிச்சயமாக இருக்குது. உங்கள் வா உங்கள் நான் சொல்லக்கூடிய பதிவில் பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல, வாழ்க்கையில் உறவுகள் தான் வாழ்க்கை. அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. நம்ம முன்னோர்களை நம்ம மதிக்க தெரிஞ்சுக்கணும். நம்ம உயிரோடு இருக்கக்கூடிய நம்ம அப்பா அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்கிறது தான் சிறப்பான விஷயம். அதை விட்டுட்டு நான் அப்பா அம்மாவை உயிரோடு இருக்கையில பார்க்க விட்டுட்டு நான் வந்து நான் பெரிய ஹோமுக்கு தர்மம் பண்ணுறேன், சாப்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு இல்லை. அப்போ நம்ம எப்பயுமே நம்ம அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம அப்பா அம்மா வந்து சிறப்பாக பார்த்துக்கணும். நம்ம ரொம்ப ஜம்முன்னு நம்ம பெற்றோர்களை முதல்ல பார்த்துக்கணும். அதே மாதிரி அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சாங்கிற உறவுல ரொம்ப சிறப்பாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. இன்றைக்கி பாருங்கள், முப்பத்தி ஓராவது வருஷம் வைக்கிறோம். இருக்கிற எங்களுடைய சித்தி எல்லாருமே கண் மாதிரி வந்துட்டாங்க. எங்கள் அம்மா தான் இல்லை அந்த வருஷம். அதனால் போன வருஷம் திதி கொடுக்கல எங்கள் இங்கே. இப்போ எங்க நான் முதல்ல திதி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ எங்கள் அண்ணன் வந்து கொடுக்க கொடுக்குறான். இதுதான் விஷயம். நீங்கள் நினச்சாலும் சரி, ஒம்பது பெண்கள் எங்கள் அம்மா அம்மாவோட ப பிறந்தவங்க ஒம்பது பேர் மொத்தம் பெண்கள், ஒரே ஒரு பையன். ஒம்பது பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. அதனால் ஒம்பது சகல பாடி இருக்காங்க அப்புறம் ஒம்பது வீட்டு கணவர் இருக்காங்க அப்புறம் எல்லாருமே ஒத்துமையாக இருப்பாங்க. ரொம்ப செம்மையாக இருக்கும். அப்போல்லாம் லைவ் போட வாய்ப்புலாம் போயிடுச்சு. அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் இல்லை.
அதுதான் வாழ்க்கை. எல்லாமே இந்த எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில், அதாவது பெரிய அக்கா பெரியம்மா வீட்டில் வச்சு தான் எல்லாமே நாங்கள் பெரியம்மான்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே அம்மான்னு தான் சொல்லுவோம். என் பொண்ணுங்க ரெண்டும் இந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடு வந்து எங்களுடைய, அதான் என்றைக்குமே மூத்த குழந்தைகள் வந்து மூத்த பெண்ணு பிறக்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த பெண் வந்து பெருமை சேர்க்கிற மாதிரி செஞ்சுட்டு போகணும். ஒரு பெருமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் காரணம். எல்லாமே நம்ம செயல் வந்து தப்பாக செஞ்சுட்டு, நம்ம செயல்லாம் ஒரு மாதிரி செஞ்சுட்டு நம்ம எண்ணம் சரியில்லை அப்படின்னா, எண்ணமும் செயலும் என்றைக்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். எதிராக நேர்கோட்டில் ஒரே மாதிரி இருக்கணும்னா, அப்போ எண்ணமும் செயலும் சரியாக இருந்தால் உங்கள் பரம்பரை சரியாக இருக்கும், உங்கள் வம்சாவளி சரியாக இருக்கும். இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய யார் மனசையும் நான் புண்படுத்துறதுக்காக பேசலை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில். சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போங்க, வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை வாழ்கிறதுக்குன்னு இருக்கணும், கொண்டாடுற மாதிரி இருக்கணும். நிச்சயமாக இதுதான் உண்மை. அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் எண்ணம் செயல் அது எப்பயுமே ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கணும். ரெண்டுமே மாட்டு வண்டி போல், ஒரு மாடு முன்ன போச்சு ஒரு மாடு பின்ன போச்சுன்னா அது சரியாக இருக்குமானா சரியாக இருக்கும். அப்போ எண்ணமும் நல்லா இருக்கணும், செயலும் நல்லா இருக்கணும். எண்ணம் செயல்னால தான் நம்ம பரம்பரை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம பரம்பரைனா நம்ம யாருக்குமே நம்ம குழந்தைகளுக்கு வந்து சொல்லித்தரதில்லை. பரம்பரைனா பரம் அப்படின்னா நம்மளுடைய பாட்டனுடைய பேர், ப பறைனா நம்ம தாயாரோட பேர். யாருன்னு கேட்டால் ஏழு தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க பேர் தான் பரம்பரை. அதுதான் நம்ம பரம்பரைன்னு சொல்கிறோம். இப்போ என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாகவே இப்போ அண்ணன் வந்து என்ன Kailai K Govindan வச்சுட்டாங்க. என்னுடைய அப்பா பேர் பார்த்தீங்கன்னா கலிய பெருமாள், ரெண்டாவது பேர் சொல்லிட்டேன். மூணாவது பேர் குமாரசாமி செட்டியார், எங்கள் தாத்தா பேர். நாலாவது பேர் வந்து தாண்டவன் செட்டியார். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடன் செட்டியார். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கடன் செட்டியார். இது போன்ற பரம்பரை ஏழு தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க பேர் சொல்கிறது தான் பரம்பரை. அதே மாதிரி தான் பாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் அம்மாவோட அம்மா பேர், எங்கள் அம்மா பேர் தான் கிருஷ்ணவேணி, எங்கள் அம்மாவோட அம்மா பேர் தங்கம்மாள். அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி பேர் கெங்கையம்மாள், உண்ணாமலையம்மாள், காவேரியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பரம்பரை அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவும் தான் பரம்பரை. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம எப்பயுமே ஒத்துமையாக இருப்போம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சின்ன சின்ன விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போவோம். அப்போ விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. நம்ம எதை வேணாலும் சம்பாரிச்சிடலாம், உறவை சம்பாதிக்க முடியாது. அப்போ பணம் மட்டும் வாழ்க்கையா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் வாழ்க்கையா இல்லை. பணமும் பணத்தை தாண்டி மிகப்பெரிய விஷயம் இருக்குது, அதுதான் உறவு. உறவு ஒருவருக்கு சரியா இருக்கும் பொழுது, மனைவி, தாய், தந்தை உறவுகள் எல்லாம் சரியா இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். என்றைக்குமே தானாக சேர்ற கூட்டம் தான் கூட்டம்.
காசு கொடுத்து சேர்ற கூட்டம் கூட்டம் கிடையாது, அது ஓடி போயிடும். கட்டிங்க்கு குவாட்டருக்கு போகிற கூட்டம். நிச்சயமாக வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நிறைவான வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா அண்ணன் தம்பிக்குள்ள நிச்சயமாக விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை ரொம்ப வாழ்வாங்க வாழ்வீங்க, சிறப்பாக வாழ்வீங்க. ஆ
போய் வாங்க, செல்லு பேசி முடிச்சுட்டு இங்க போயிட்டா.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்தா வந்துட்டோம் வந்துட்டோம் இந்தா வந்துட்டோம் வந்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் பழக்கம், ஆ போன போட்டிங்களா, இந்த பைசாவை எடுத்து நாங்கள் சாமி உண்டியலில் போடுவோம், வெள்ளி சொம்பு. சாமி இது வந்து இந்த தீர்த்தம் வாங்கினீங்கன்னா இந்த கையில் வாங்கணும்.
ஆ வாங்கிப்பா, சாப்பிடு சாப்பிடு. ஓகே,
இப்படி சா
கீழே விட்டுறாத.
ஒரு சொட்டு தான் போச்சு, இப்படி தான் சாப்பிடணும்.
வாங்கியாச்சா?
ஆ போடு போடு போடு. சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டியா? பண்ணிட்டியா? பனியனை கழட்டியா?
எத்தனை நிமிஷம் ஆச்சு?
அவ்வளோதான் முடிச்சேன்.
முடிச்சிடு. இல்லாட்டி வீடியோ கண்டினியூ.
நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் எல்லாத்தையும் மிரட்டும். என் அண்ணன், எங்கள் அக்கா, மாமியா, என் சின்ன அக்கா, பெரிய அக்கா எல்லாத்தையும். ஏன்னா நம்ம நான் உண்மையை தான் பேசுவோம், பொய் பேச மாட்டோம். நம்ம சத்தமே, நம்ம பேசுகிறதே சண்டை மாதிரி இருக்கும். அப்போ பார்த்துங்க, அப்படி தான் இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் என்றைக்கும் வாழ்ந்து பாருங்கள். உறவுகள் தான் பெரிய விஷயம். அப்போ பணம் பெருசா சொத்து பெருசா அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உறவு தான் பெருசு. அப்போ வாழ்க்கையில் எது வேணும் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நமக்கு வாழக்கூடிய நம்ம என்றைக்கும் நம்மளை தூக்கி போகிறதுக்கு நாலு பேர் நிச்சயமாக வேணும். அப்போ உறவு தான் வேணும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சொத்து பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஈகோலாம் இருந்தால் மனசு இருந்தால் விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.